நானும் இந்த மாதிரி யூனிஃபார்ம் போட்டு ஸ்கூலில் வந்து உட்காந்துருக்கும் போது எங்கள் மென்டர் வந்து டாக்டர் ஏபிஜே அப்துல் கலாம் ஐயா சொல்லுவார், இன்றைய இளைஞர்கள் தான் நாளை நம்ம நாட்டோட எதிர்காலம்னு சொல்லுவாங்க. அந்த வழியில வந்தனா இன்னைக்கு உங்களையும் நான் அதே மாதிரி தான் பார்க்குறேன். உங்களோட சாதனைகள் வந்து உலகம் ஃபுல்லாக பரவணும். இன்னைக்கு இருக்கிற தமிழ் மக்கள் உலகம் ஃபுல்லாக போய் இன்னைக்கு கூகுள், மைக்ரோசாஃப்ட், பெரிய பெரிய நிறுவனங்கள், இனோவேஷன்ஸ், கிரியேஷன்ஸ், இந்த மாதிரி எல்லா வகையிலையும் சாதனை செய்யணும். அதற்காக இந்த இளைஞர்களுக்கெல்லாம் நான் என் மனமார்ந்த வாழ்த்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். ஒரு நாட்டுக்கு வந்து இளைஞர்கள் வந்து ஒரு முதுகெலும்பா சொல்லுவாங்க. இந்த இளைஞர்கள் வந்து அவங்களுக்கு அன்பும் பாசத்தையும் பாராட்டியும் தெரிவிக்கும் விதமாக தான் இந்த சில்ட்ரன்ஸ் டே ஈவெண்ட்டுக்கு அவங்கள ரெக்கக்னைஸ் பண்ணி அவங்களுக்கு ஒரு பெரிய பிளாட்ஃபார்ம், ஒரு இன்டர்நேஷ்னல் பிளாட்ஃபார்ம் கொடுக்கணுங்கிற ஒரு நோக்கத்தில் தான் இந்த ஈவெண்ட்டை நாங்கள் ஆர்கனைஸ் பண்ணியிருக்கோம். இது மூலிமா இங்கே டான்ஸ் ஆடின திருமதி ரித்திகா அவர்கள்லாம் லண்டன் பார்லிமெண்ட்ல அவங்க அவார்டு வாங்கியிருந்தாங்க. ஸோ இந்த மாதிரி உலகம் ஃபுல்லாக நம்ம டேலண்ட் போகணும், அவங்க சாதிக்கணும். அதற்காக நான் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்து நன்றி பெறுகிறேன். வணக்கம்.